உடுமலை அருகே திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் 34-வது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி நிறைவு. tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்த திருமூர்த்திமலையில் தென் கைலை உலக சமாதான ஆலயம் உள்ளது. உலக பொது நிர்வாகம், பொது நாணயம், பொதுமொழி, ஓர் உலக சமதர்ம சமத்துவ நல்லாட்சி உள்ளிட்ட அனைத்தும் முழுமையாக நிறைவு பெற 34-வது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி கடந்த மாதம் 17ஆம் தேதி தொடங்கியது. குருமகான் பிரமிடு வடிவிலான அறையில் அமர்ந்து 21 நாட்கள் தவ வேள்வி மேற்கொண்டார். வேள்வியின் நிறைவு விழா நடைபெற்றது. குருமகான் பிரபணாலயத்தில் இருந்து வெளியில் வந்தார். அதைத் தொடர்ந்து ஒரு நிமிட அமைதி, அஷ்ட தீபம் ஏற்றுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. உலக சமாதான அறக்கட்டளை பொதுச் செயலாளர் KS Sundararaman வரவேற்புரையாற்றினார். குருமகா பீடாதிபதி பால பிரஜாபதி அடிகளார் தலைமை உரையாற்றினார். பொள்ளாச்சி தொகுதி MP Shanmuga Sundaram முன்னிலை உரையாற்றினார். அதைத் தொடர்ந்து பிரபஞ்ச நல வாழ்த்து, உலக அமைதிக்கான ஒரு நிமிடம் அமைதியும் நடைபெற்றது. பின்னர் சென்னை ஹைகோர்ட் நீதிபதி AA Nakkheeran சிறப்புரையாற்றினார். அதைத் தொடர்ந்து நூல் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து குருமகான் அருளுரை வழங்கினார். அத்துடன் மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம், யோகா, தேவராட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் குருமகானிடம் அருளாசி பெறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை உலக சமாதான அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.